Hi hello friends, welcome to A R T commentary. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது classroom of the Elite season one episode four. இதுக்கு முன்னாடி போட்ட எபிசோட்லாம் பார்த்துட்டு இந்த episode வந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி வாங்க, நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் இப்போ ஸ்ட்ரைட்டாக எபிசோடுக்குள்ளே போகலாம். Classroom of the Elite season one episode four open பண்ணோம் அப்படின்னா கிளாஸ் ஒன் பிஏ தான் காமிக்கிறாங்க. அங்கே இருக்க டீச்சருக்கு வந்து உடம்பு முடியாமல் வா வாமிட் வந்துக்கிட்டே இருக்குது. அவங்க வந்து முடியாமல் இருக்காங்க. அப்போ வந்து கிளாஸ் பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அந்த டீச்சர் பாயிண்ட்டு சொல்லும் போது கூட வா வாமிட் வந்துக்கிட்டு இருக்கு வா முடியாமல். ஆனால் அந்த கிளாஸ் இருக்கவங்களாம் டீச்சர்னால முடியலனா கூட இன்சூரன்ஸ் இருக்கிறதுனால தான் நம்மளால் இப்படி மார்க் வாங்க முடியுது, நல்ல மார்க் நல்ல பாயிண்ட்ஸ் வாங்க முடியுது, thank you இன்சூரன்ஸ்னு சொல்லி எல்லோரும் அவளை பாராட்டுறாங்க. அப்போ ஒரு க்ரீன் ஹேர் பொண்ணும் உன்னால தான் நாங்கள் எல்லாருமே ரொம்பவே நல்லாயிருக்கோம், ரொம்பவே thanks அப்படின்னு சொல்லி அவள் நினைக்கிறா. ஆனால் அந்த டீச்சரே அவங்க நல்லா பாசமாக தான் பார்த்துக்கிறாங்க. அப்படி அங்கிட்டிருந்து கட் பண்ணி நம்ம ஹீரோ தான் காமிக்கிறான். நம்ம ஹீரோ வந்து லிஃப்ட்டு பட்டன் ஓப்பன் பண்ணும்போது உள்ளே பார்த்தா நம்ம ஹீரோயினையும் குசேடா ஒன்றா இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோ உள்ளே போய் நிற்கும் போது குசேடா கேட்குறேன், என்ன என்ன கொஞ்சம் நேற்று நைட் நல்லா தூங்கினேன்னு கேட்கும்போது நம்ம ஹீரோ நேற்று நடந்ததை யோசிச்சு பார்க்குறான். அதான் அவள் அம்பியாக இருந்தா நீ நான் மறுநாள் அதை நினச்சி பார்க்குறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோன்ட்ட கேட்குறான், இவன் என்ன உன்னோட வந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை காலையிலேருந்து என் ரூம் பக்கத்துலேயே வெயிட் பண்ணி நான் வரும்போது என்னோட சேர்ந்து வந்துட்டா அப்படின்னு ஹீரோயினி சொல்கிறா. அப்புறம் ஹீரோயினி லிஃப்ட் விட்டு போனதுக்கப்புறம் நம்ம குசேடா சொல்கிறா, இவன் மட்டும் தான் என்னோடய ஃப்ரெண்டே ஆக மாட்றா அப்படின்னு அவள் சொல்கிறா. அப்போ கிளாஸு ஒன் பியோட லீடரான அவள் சைட்லேருந்து வந்துட்டு ஏ எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டு என்ன உங்களுக்கான கிளாஸ் பாயிண்ட்ஸ் கொடுத்தாச்சான்னு கேட்கும்போது அப்படியே அங்கிட்டு கட் பண்ணி கிளாஸ் ரூமை தான் காமிக்கிறாங்க. அங்கேருந்து டீச்சர் தான் காமிக்கிறாங்க. டீச்சரை சொல்கிறாங்க உங்களுக்கான பாயிண்ட்ஸ் கொடுக்க கொஞ்சம் டிலே ஆகும்னு சொல்லும்போது ஸ்டூடெண்ட்ஸ் தான் கேட்குறாங்க, நாங்கள் இப்படி பாயிண்ட்ஸ் டிலே ஆச்சு அப்படின்னா எப்படி எங்கள் செலவெல்லாம் மேனேஜ் பண்ணுறதுன்னு கேட்கும்போது அது உங்களோட சாமர்த்தியம் தான் அப்படின்னு டீச்சர் சொல்கிறாங்க. அப்படியே அங்கிட்டிருந்து நம்ம ஹீரோ நடந்து போகிறதான் காமிச்சிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ எங்கேயோ நடந்து போயிட்டு ஈச்சுனசை என்னை எதுக்காக வர சொன்னேன்னு கேட்கும்போது ஈச்சுனசை சொல்கிறா, அதாவது இன்றைக்கி யாரோ ஒருத்தர் என்கிட்ட ப்ரொப்போஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ நான் இங்கே இருந்தால் தப்பாச்சே நம்ம ஹீரோ சொல்கிறான். இல்லை எனக்கு இதிலலாம் விருப்பம் இல்லை, ஸோ என்னோட நீ கொஞ்ச நேரத்துக்கு பாய் ஃப்ரெண்டாக நடிக்கணும்னு சொல்லும்போது இல்லை அது ரொம்பவே தப்பு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அப்போ அங்கே சைடில் அந்த க்ரீன் ஹேர் பொண்ணு வந்துட்டா. ஈச்சுனசை இது யாருன்னு கேட்கும்போது ஈச்சுனசை சொல்கிறா, அது வந்து நான் உன்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கணும் அதாவதுன்னு சொல்ல வரதுக்குள்ளே நம்ம ஹீரோவோ இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் ஜஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் தான் அவ நம்ம ஹீரோ சொல்கிறான். ஈச்சுனசே அவள் உன்கிட்ட வந்து அவளோட ஃபீலிங்ஸை சொல்ல வந்திருக்கா, ஸோ அவளோட ஃபீலிங்ஸ் நீ மதிப்பு கொடுத்து உண்மையை சொல்லு, பொய் சொல்லாத அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு போகிறான். அப்படியே நம்ம ஹீரோவும் பாயிண்ட்ஸை பார்த்துட்டு இருக்கான், அவனோட பாயிண்ட் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு. அப்போ அந்த க்ரீன் ஹேர் பொண்ணு அழுதுகிட்டே போகிறா. அப்போ ஈச்சுனசே நம்ம ஹீரோ கிட்ட வந்துட்டு உனக்கு ரொம்பவே நன்றி, நான் அவர்கிட்ட எல்லாத்தையும் பேசிட்டேன், அவளோட மனசையும் நான் ரொம்பவே காயப்படுத்திட்டேன், இருந்தாலும் சரி நாங்கள் நாளையிலேருந்து திரும்பவும் பழையபடி ஆயிடுவோம் அப்படின்னு அவள் சொல்கிறா. உனக்கு தான் நான் நன்றி சொன்னேன் அயனகோஜி, நான் உனக்கு கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு அவள் சொல்கிறா. சரி நம்ம ஹீரோவும் சொல்கிறான்.
இங்கிட்டிருந்து கட் பண்ணிட்டு ஸ்டூடெண்ட் கவுன்சில் பிரசிடெண்ட்டை தான் காமிக்கிறாங்க. அங்கே பிரசிடெண்ட்டோ கிளாஸ் ஒன் டியில் இருக்கிற சூடோ மேலே கேஸ் ஃபைல இருக்குது அப்படின்னு அவன் சொல்கிறான். இப்படி அங்கிட்டிருந்து கட் பண்ணி நம்ம ஹீரோட கிளாஸ் தான் காமிக்கிறான். நம்ம ஹீரோவோ கிளாஸ் வந்துட்டு இருக்கும்போது ஒரே சத்தமாக இருக்குது அப்படின்னு நம்ம ஹீரோ கிளாஸ்க்குள்ளே வரவும் குசேடா சொல்கிறா ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு. அப்படியே அங்கே இருக்க டீச்சர் சொல்கிறாங்க சூடோ மேலே ஒரு கேஸ் ஃபைலாக இருக்குது, கிளாஸ் சியில் இருக்க மூணு பேர் தான் அவன் அடிச்சிருக்கான்னு சொல்லும்போது சூடோவோ இல்லை அவனுங்க தான் முதல்ல வந்து என்ன அடித்தானுங்க அப்படின்னு நம்ம சூடோ சொல்கிறான். அப்போ நம்ம குசேடாவோ யாராச்சும் இந்த சண்டையை பார்த்தீங்கன்னா கேட்கும்போது எல்லா எல்லாருமே சூடோவே பார்க்குறாங்க. அப்போ டீச்சரோ உங்களுக்கு இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குது, அதுக்குள்ளே ஆதாரத்தெல்லாம் ரெடி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே அங்கிட்டு இருந்துட்டு இந்த ஸ்கூலில் எல்லாமே இருக்கிறதுனால டிஸ்கோவும் இருக்குது. அங்கே பார்த்தா அந்த கிளாஸ் சிக்கு லீட்ரு மாட்டம் ஒருத்தர் இருக்கான், அவன் வந்து ரவுடி மாட்டம் இருக்கான். அப்போ வந்துட்டு அந்த அடி வாங்கின பையனும் நாங்கள் ஏதோ அடி வாங்கினதை யாரோ பார்த்தா மட்டுமே எங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அப்போ அங்கே சைடில் இருக்கிற அந்த மலை மாடு சைஸில் இருக்கணும் போட்டு அடி அடின்னு அடிக்கிறான். அவனும் ஒரு ஸ்டூடெண்ட் தான். அப்போ அவன் வந்து அந்த கிளாஸ் சியோட லீடர் அவன் கிட்ட வந்துட்டு இங்கே பாரு சூடோ தான் இனிமேல் உங்களை அடித்தான், இப்படி அடிச்சு தான் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு அவன் சொல்கிறான். ஏன்னா இந்த பிளானில் எந்த மாற்றமும் இருக்கக்கூடாதுன்னு அவன் சொல்கிறான். அங்கிட்டு கட் பண்ணி நம்ம ஹீரோவோட கிளாஸ் தான் காமிக்கிறாங்க. அங்கே வந்து எல்லாருமே சூடோ நல்லவன் காமிக்கிறதுக்கு ஒரு ஒரு ஆதாரம் கூட கிடைக்கல அப்படிங்கிறாங்க. அப்போ நம்ம ஹீரோவை ஹீரோயினை பற்றி கேட்குறான், என்ன இந்த இதில் நீ எதுவும் பண்ண போகிறது இல்லைன்னு கேட்கும்போது இல்லை நான் எதுவும் பண்ண போகிறது இல்லை நம்ம ஹீரோயின் சொல்கிறா. நமக்கு இந்த ஸ்கூலோட ரூல்ஸை பற்றி எதுவுமே தெரியாது, ஒரு வேளை நம்ம கிளாஸ் ஏக்கு போகணுன்னா கூட நம்ம கிளாஸ் வந்து யாரும் போகாமல் கூட இருக்கலாம்ல அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லும்போது அப்படியே நம்ம ஹீரோயின் கேட்குறா, ஓ ஏன்னா சூடோவும் நம்மளால் இழக்க முடியாது, ஏன்னா அவன் ஒரு நல்ல வாலிபால் பிளேயர் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அப்படியே அங்கிட்டிருந்து ஒரு பையனும் நம்ம சூடோ நல்லவன் காமிக்கிறதுக்கு ஆதாரத்தை தேடி ஆகணும், ஸோ எங்களோட யார் யார் தேட வர்றதுன்னு கேட்கும்போது நிறைய பேர் நாங்கள் வரோம் நாங்கள் வரோன்னு சொல்கிறாங்க. அப்போ சு குஷேடாவும் நம்ம ஹீரோட்ட வந்து கேட்குறா, என்ன நீ வரையா எனக்கு வச்சுன்னு கேட்கும்போது நம்ம ஹீரோயினை கேட்குறா, இவ்வளோ நேரம் நீ பேசுனதை பார்த்தா போக போல அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோவோ சரி நானும் வரேன் அப்படிங்கிறான். அப்போ குஷேடா கேட்குறா, உரகிட்டா நீ வரேன்னு கேட்கும்போது நம்ம ஹீரோயினோ நான் வெளியே போகிறேன்னு சொல்லிட்டு போயிடுறா. அப்புறம் சாயந்தரம் ஆயிடுது, அவங்களுக்கு ஒரு ஆதாரம் கூட கிடைக்கல, போன இன்னொரு குரூப்பும் கிடைக்கல அப்படின்னு நம்ம குஷேடா சொல்கிறா. அப்போ அங்கே சைட்லேருந்து ஈச்சனஸோ ஏ காய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வரா. அப்போ நம்ம ஈச்சனஸையும் கே பார்த்துட்டு நம்ம குஷேடாவோ எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போ வந்துட்டு ஈச்சனஸையும் சொல்கிறான் இந்த பிரச்சனையை பற்றி தெரியும், நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லும்போது குசேடாவோ ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்கிறா. அப்போ நம்ம ஹீரோவோ குசேடாவை பிடிச்சி இழுத்துட்டு நம்ம அடுத்த கிளாஸ்லலாம் இப்படிலாம் உதவி கேட்கக்கூடாதுன்னு சொல்லும்போது நம்ம ஈச்சனஸையும் சொல்கிறா, நீ எனக்காக உதவி பண்ணியிருக்க, ஸோ அதுக்காக நான் ஏதாச்சும் பண்ணணும்ல அப்படின்னு நம்ம ஈச்சனஸ் சொல்கிறா. அப்போ நம்ம ஹீரோவை பார்த்து பசங்களாம் கொஞ்சம் க ஜலாஸ் ஆகுறாங்க. இப்படி அடுத்த நாள் தான் காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ நோட்டீஸ் போர்டை பார்க்குறான். அங்கே வந்து அன்றைக்கி நடந்த சண்டையை யாராச்சும் பார்த்துருக்கணும் அப்படின்னு சொல்லி ஈச்சனஸை விட்டுருக்கா. அப்போ ஈச்சனஸை சைடில் வந்துடுறா. அப்போ நம்ம ஈச்சனஸைக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சுன்னு காமிக்கிறா. அன்றைக்கி நடந்த சண்டையை நான் பார்க்கல, ஆனால் அந்த சி கிளாஸில் இருக்கிற பையனை பற்றி தெரியும், அவன் ரொம்ப மோசமானவன் அப்படின்னு அவ அதில் மெசேஜில் இருக்குது. அப்போ அவன் கூட இருக்கிறவனோ ஈச்சனஸை கூட இருக்கிறவனோ இல்லை இந்த ஒரு இதை ஒன்றத்தை வச்சு மட்டுமே நம்மளால் சூடோ நல்லவன் காமிக்க முடியாது, ஏன்னா வாலிபாலில் இருக்கிற எல்லாருமே ஃபிட்டாக தான் இருப்பாங்க அப்படின்னு நம்ம அவன் சொல்கிறான்.
அப்படி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இன்ஃபர்மேஷன் கொடுத்ததுக்காக எப்படி உங்களுக்கு டிப்ஸ் அனுப்புறதுன்னு ஈச்சினோசை கேட்கும்போது நம்ம ஹீரோ எனக்கு தெரியும்னு சொல்கிறான். அப்போ ஈச்சினோசை நம்ம ஹீரோ கிட்ட வந்துட்டு அவன் கேட்கும்போது நம்ம ஹீரோவும் அது எப்படின்னு காமிக்கிறான். சரின்னு சொல்லிட்டு அவளும் போகிறா. அப்போ நம்ம ஹீரோவும் அவளோட பாயிண்ட்ஸை பார்த்துருப்பான். பார்த்தா அதில் ரெண்டரை கோடிக்கு மேலேயே கிடக்கும். ஒரு இவகிட்ட எப்படி இவ்வளோ பாயிண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். அப்படி அங்கேருந்து கட் பண்ணி நம்ம ஹீரோவோட ரூம் இருக்க பில்டிங் தான் காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ கதவை திறந்துட்டு உள்ளே போய் பார்த்தா நிறைய பேர் வந்த மாட்டேங்குது. நம்ம ஹீரோ உள்ளே போய் பார்த்தா அவங்க வந்து சொல்கிறானுங்க, சூடோவோட விசாரணைக்கான மீட்டிங்கை நம்ம இங்கே தான் போட போகிறோம், இனிமேல் இதான் நம்ம மீட்டிங் ஸ்பாட்டுன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோவை கேட்குறான், நீங்கள் எப்பட்றா உள்ளே வந்தீங்கன்னு கேட்கும்போது, ஆ நாங்கள் ஸ்பேர் கீ யூஸ் பண்ணி உள்ளே வந்தோம் அப்படின்னு சொல்லி எல்லோரும் காமிக்கிறானுங்க. அப்போ நம்ம குசேடாவோ என்ன ஒரு ரூமில் அவ்வளோ பொருளே இல்லை, நீ அவ்வளோ வச்சுக்க மாட்டேன்னு கேட்கும்போது ஒரு காலிங் பெல் சத்தம் கேட்குது. நம்ம ஹீரோ யாருன்னு பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு போகிறான். பார்த்தா நம்ம ஹீரோயின் தான் வந்திருக்கா. அப்போ உள்ளே நிறைய பேர் இருக்கிறத பார்த்துட்டு அவள் போகிறேன்னு சொல்லிட்டு போகும்போது நம்ம ஹீரோவோ உனக்கு ஏதாச்சும் தெரிஞ்சுச்சுன்னா மற்றவங்ககிட்ட சொல்லு, இல்லைன்னா மற்றவங்க சொல்கிறத கேளுன்னு சொல்லும்போது அவள் சொல்கிறா, நம்ம கிளாஸில் இருக்கிற சாக்குரா அந்த சண்டையை கண்டிப்பாக பார்த்துருக்கா, ஏன்னா அப்படியே அங்கிட்டிருந்து அந்த சாக்குராங்கிற பொண்ணு யார் தான் நம்ம காமிக்கிறாங்க. அப்போ குசேடாவை ஃபோன் பண்ணும்போது அவள் யோசிச்சு பார்க்குறா, க நம்ம ஹீரோயின் சொன்ன மட்டுமே அவள் அந்த சண்டையை பார்த்துருக்கா. அப்புறம் குசேடாவை அவள் ஃபோனை எடுக்கலை அப்படின்னு அவள் சொல்கிறா. ஹீரோவும் கேட்குறான், இது எப்படி உனக்கு தெரியும் கேட்கும்போது நம்ம ஹீரோயின் சொல்கிறா, குசேடா வந்து இந்த சண்டையை யாராச்சும் பார்த்துருக்கான்னு கேட்கும்போது நம்ம எல்லாருமே சூடோவை தான் பார்த்தோம், நான் அவள் மட்டும் தான் பெஞ்சை பார்த்துட்டு இருந்தா அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்கிறா. ஒருவேளை அவளே அதுக்கு ஹை விட்னஸாக இருந்தாலுமே கூட இதை நீங்கள் உன்னோட பாதுகாப்புக்கு தான் இந்த சண்டையை பா போட்டேன்னு சொன்னால் கூட அவ்வளோவா நம்புற மாட்டம் இருக்காது. ஸோ அதை சமாளிக்க ஏதாச்சும் ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி சொ போகிறா. எனக்கு தெரிஞ்சதான் சொல்லிட்டேன் அப்படின்ட்டு. அவனுங்க எல்லாம் போனதுக்கப்புறம் ஹீரோ பெட்டில் படுத்துகிட்டு இருக்கான். அப்போ வந்து காலிங் பெல் சவுண்டு கேட்குது. யாருன்னு போய் பார்த்தா அது குசேடா தான். குசேடாவும் வந்துட்டு உரகிட்ட சொன்னது எனக்கு ஒன்றுமே புரியல, உனக்கு ஏதாச்சும் புரிஞ்சா கேட்கும்போது ஆன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் குசேடாவும் நடந்து போயிட்டுருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோவும் சொல்கிறான், நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு நீ பதில் சொல்லு. இப்போ ஒரு கொலை நடந்திருக்கு, அங்கே ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க, அதில் ஒருத்தன் நல்லவன், இன்னொருத்தன் வந்து நிறைய குற்றம் கொலையெல்லாம் பண்ணவன், இதில் யார் மேலே நீ சந்தேகப்படுவீன்னு கேட்கும்போது கு குசேடாவும் சொல்கிறான், நான் கண்டிப்பாக அந்த குற்றம் பண்ணவன் மேலே தான் சந்தேகப்படுவேன் அப்படின்னு அவ சொல்கிறான். அதே போல் தான் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருமே அவன் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்கன்னு தான் பார்ப்பாங்களே தவிர இப்போ எப்படி இருக்கான்னு பார்க்க மாட்டாங்க. சூடோ இதுக்கு முன்னாடி ரவுடி மட்டும் சுற்றிட்டு இருந்தான், ஆனால் இப்போ கொஞ்சம் நல்லவனாக இருக்கான். அது அதை வச்சு தான் நம்ம ஓரகிட்டாவும் இதில் நான் போ கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் போயிட்டா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அப்போ குசேடாவோ அயனகுஜி அப்படின்னு சொல்லிட்டு அவள் கொஞ்சம் இழுக்கிற மாதிரி சொல்லிட்டு, சரி நான் சாக்ரா கிட்ட நாளைக்கு நான் கேட்குறேன் அப்படின்னு நம்ம குசேடா சொல்கிறா. சரி குட் நைட் அயனகுச்சின்னு சொல்லிட்டு அவள் போகிறா. இப்போ அடுத்த நாள் தான் காமிக்கிறாங்க. நம்ம குசேடாவோ சாக்குராட்ட போய் கேட்குறா, உனக்கு சூடோவோட நடந்த சண்டையை பற்றி தெரியும்ல அப்படின்னு கேட்கும்போது, இல்லை எனக்கு முக்கியமான ஒரு வேலை இருக்குது, அப்போ நான் இப்போ போகணுன்னு சொல்லும்போது நம்ம குசேடாவோ அவளை பிடிச்சிக்கிட்டு இல்லை இருந்து சொல்லிட்டு மட்டும் போ அப்படின்னு சொல்கிறா. அப்போ அவள் போகும்போது தெரியாமல் அவள் கேமராவும் அவளுக்கு சேர்ந்து கீழே விழுந்துடுறாங்க. அப்போ அவள் கேமரா உடஞ்சி போயிடுது. சரி நான் இதை உனக்கு சரி பண்ணி தரேன்னு நம்ம குசேடா சொல்லும்போது, இல்லை இது நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் ஓடுறா. அப்போ நம்ம சாக்குரான்னு நினைக்கிறா, இல்லை இப்போ நான் இதை மட்டும் யாராச்சும் பார்த்தாங்கன்னா என்னை பற்றின உண்மை தெரிஞ்சிடும் அப்படின்னு அவ சொல்கிறா. ஓ இதோட இந்த எபிசோடை முடிக்கிறாங்க. அப்படி என்ன உண்மை இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அடுத்த எபிசோடை பாருங்கள். சரி, ஓகே, பாய் காய்ஸ்.